உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவில்ல பெருவுடையாருக்கு 1000 கிலோ சாதத்தால அபிஷேகம் நடந்திருக்கு. பக்தர்கள் எல்லாருமே நீண்ட வரிசையில நின்னு சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அன்னாபிஷேகம் மற்றும் சிறப்பு தரிசனத்தை தொடர்ந்து லிங்கத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அன்னத்தை பக்தர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பிரசாதமா வழங்கப்பட்டிருக்கு. உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலுக்கு தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் தினம் தினமும் பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. இங்க பெருவுடையார், பெரிய நாயகி, வராகி, விநாயகர், முருகன், கருவூரார், நடராஜர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட சன்னதிகள் இருக்கு. இந்த பெரிய கோவில் கருவறையில் இருக்கிற பெருவுடையார் ரொம்ப பெரியது. 13 அடி உயரம், 23.5 அடி சுற்றளவு இருக்கிற லிங்கம் அப்படின்னு தனித்தனி கருங்கற்களினால செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிக்க பெருவுடையாருக்கு வருஷா வருஷம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தை ஒட்டி அன்னாபிஷேகம் வெகு விமர்சையா நடக்கிறது வழக்கங்க. அதன்படி இந்த வருஷமும் ஐப்பசி பௌர்ணமியை ஒட்டி அன்னாபிஷேகம் செய்யறதுக்காக 1000 கிலோ பச்சரிசி சாதம், 500 கிலோ காய்கனிகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. பக்தர்கள் வழங்கிய அரிசியையே சாதமா தயார் செஞ்சு பெருவுடையாருடைய திருமேனி முழுக்க சாத்தப்பட்டு அன்னாபிஷேகம் நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி வெண்டைக்காய், புடலங்காய், வெள்ளரிக்காய், கத்தரிக்காய், முள்ளங்கி, சௌசௌ, கேரட், வெண்டைக்காய், சோளக்கதிர், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், வாழைப்பூ இவ்வளவு காய்களாலையும் தர்பூசணி, அன்னாச்சி பழம், எலுமிச்சை பழம் உள்ளிட்ட பழங்களாலும் மலர்களாலையும் அலங்காரம் செய்யப்பட்டு சாயந்தரம் 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டிருக்கு. இதுல ஏராளமான பக்தர்கள் கலந்துகிட்டு நீண்ட வரிசையில நின்னு சுவாமி தரிசனம் பண்ணிருக்காங்க. பின்னாடி லிங்கத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட annam பக்தர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பிரசாதமா வழங்கப்பட்டுச்சு. மீதம் இருக்கிற annam பக்கத்துல இருக்கிற கல்லணை கால்வாயில நீர் வாழ் உயிரினங்களுக்கு உணவாவும் போடப்பட்டிருக்கு. இதற்கான ஏற்பாடுகளை அரண்மனை தேவஸ்தானம் இந்து சமய அறநிலைத்துறையினர் செஞ்சிருக்காங்க.